DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அகமதாபாத் விமான விபத்தில் பயணித்த 241 பேர் உயிரிழப்பு. ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. விபத்து குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi வேதனை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய பிரதமர் உத்தரவு. அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார் பிரதமர் narendramodi. உயர்மட்ட குழுவினருடன் முக்கிய ஆலோசனை. விமான விபத்து நடந்த இடத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆய்வு. உயிர் தப்பியவரை சந்தித்து ஆறுதல். விசாரணையை தொடங்கியது விமான விபத்து புலனாய்வு பிரிவு. சர்வதேச நெறிமுறைகளின்படி விசாரணை நடத்தப்படும் என அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அறிவிப்பு. அகமதாபாத் விமான விபத்து ஒரு பயங்கரமான சோகம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரங்கல். ஐநா பொதுச் செயலாளர், இங்கிலாந்து, உக்ரைன் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் அதிர்ச்சி. விமான விபத்தில் ஒருவர் மட்டும் காயத்துடன் உயிர் தப்பினார். விமானம் விழுந்தபோது ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி வெளியேறியதாக தகவல். விமான விபத்தில் உயிர் தப்பியது எப்படி? திக் திக் நிமிடங்களை தூர்தர்ஷனுக்கு பகிர்ந்த விஸ்வாஸ் குமார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்க வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பிய எம்பிக்கள் குழுவுடன் பிரதமர் சந்திப்பு. இந்தியாவின் ஒற்றுமையை உலகிற்கு உணர்த்தியதற்கு பாராட்டு. 2029ஆம் ஆண்டுக்குள் 3 லட்சம் கோடி ரூபாய் பாதுகாப்பு உற்பத்தியே இலக்கு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டம். பாமாயில், சோயா எண்ணெய், சுத்திகரிக்கப்படாத சூரியகாந்தி எண்ணெய்க்கான சுங்க வரி 20% 10% குறைப்பு. மத்திய அரசு நடவடிக்கை. மனிதர்களை மையப்படுத்திய வளர்ச்சிக்கு அறிவியல் முக்கிய பங்காற்றுகிறது. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேச்சு. 2047ஆம் ஆண்டில் வல்லரசாகும் என்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவை நனவாக்கும் பயணத்தில் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். அகமதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்தில் அதில் பயணித்த 241 பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த விமான விபத்தில் ஒருவர் மட்டும் காயத்துடன் உயிர் தப்பினார். உலகம் முழுவதையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள இந்த விபத்து குறித்து தற்போது பார்க்கலாம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து ஏர் இந்தியா விமானம் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்தில் இருந்து 12ஆம் தேதி பிற்பகல் 1:30 மணி அளவில் லண்டனுக்கு புறப்பட்டது.
விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் குடியிருப்பு பகுதிக்கு அருகே மாணவர் விடுதியில் விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட 242 பேர் பயணித்தனர். இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த 241 பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் நிவாரணத்தையும் டாடா நிறுவனம் அறிவித்தது. மேலும் சிகிச்சை பெறுவோரின் மருத்துவ செலவை ஏற்பதாகவும் அந்நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் விமானம் விபத்து நடந்த இடத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தால் நாடு முழுவதும் அதிர்ச்சியடைந்திருப்பதாகவும், இந்த துயரத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுடன் நாட்டின் அனைத்து குடிமக்களும் ஒற்றுமையாக இருப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து அகமதாபாத் மருத்துவமனைக்கு சென்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இதனிடையே விமான விபத்து தொடர்பாக விமான விபத்து புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. சர்வதேச நெறிமுறைகளின்படி விசாரணை நடத்தப்படும் என அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அறிவித்தார். இந்நிலையில் குஜராத் மாநில முதலமைச்சர் மீட்பு பணிகளை தீவிரப்படுத்த மாநில மீட்பு குழுவினருக்கு உத்தரவிட்டார். விமான விபத்தை தொடர்ந்து அகமதாபாத் விமான சேவைகள் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டன. பின்னர் மீண்டும் விமான சேவைகள் தொடங்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமான விபத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான விஜய் ரூபானியும் உயிரிழந்தார். விஸ்வாஷ் குமார் ரமேஷ் என்ற பயணி விபத்தில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். இந்த விமானத்தில் பயணித்த பயணிகளில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் இங்கிலாந்தையும் 7 பேர் போர்ச்சுகல் நாட்டையும் சேர்ந்தவர்கள். ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவராவார். இதனிடையே ஏர் இந்தியா நிறுவனத்துடன் தொடர்பில் இருப்பதாகவும் விமான நிறுவனத்திற்கு தேவையான ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாகவும் விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் தெரிவித்துள்ளது. இதனிடையே அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 254ஆக உயர்ந்திருக்கிறது. ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த 241 பயணிகள் உயிரிழந்துள்ள நிலையில் விபத்தின் போது மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்த 4 மாணவர்களும் மருத்துவர் ஒருவரின் மனைவியும் உயிரிழந்ததாக இந்திய மருத்துவ சங்கத்தின் குஜராத் தலைவர் மெஹுல் ஷா கூறியுள்ளார். விபத்தின் போது அருகிலுள்ள குடியிருப்பு பகுதியில் இருந்த 8 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களது உடல்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. அகமதாபாத் விமான விபத்து பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளனர்.
இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விபத்து குறித்து அறிந்து தாம் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாக குறிப்பிட்டார். இந்த பேரழிவு தமது இதயத்தை உடைத்து விட்டதாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரார்த்தனை செய்வதாகவும் அவர் கூறினார். இதேபோன்று பிரதமர் narendramodi வெளியிட்ட எக்ஸ் வலைதள பதிவில் அகமதாபாத்தில் நடந்த துயர சம்பவம் நம் அனைவரையும் பெரும் சோகத்திற்கு ஆளாக்கியுள்ளதாகவும் மனவேதனையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு இதயம் நொறுங்கியுள்ளதாக கூறிய அவர் இந்த துயரமான நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களோடு தமது எண்ணங்கள் இருப்பதாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக பணியாற்றிக் கொண்டிருக்கும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். அகமதாபாத் விமான விபத்து துயர சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அதிர்ச்சியையும் வேதனையையும் தெரிவித்துள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் அகமதாபாத் விமான விபத்து செய்தியறிந்து மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்திருப்பதாக தெரிவித்தார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்ட பதிவில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் வலியை தம்மால் உணர முடிவதாக தெரிவித்தார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்ட தமது சமூக வலைதள பதிவில் இந்த விபத்து தமக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்திவிட்டதாக வேதனை தெரிவித்தார். மேற்கு வங்க மாநில முதலமைச்சர், பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார், ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லா உள்ளிட்ட தலைவர்களும் அகமதாபாத் விபத்து குறித்து தங்களது அதிர்ச்சியையும் வேதனையையும் தெரிவித்தனர். இந்த விமான விபத்து மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த விபத்து குறித்து அறிந்து ஆழ்ந்த அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்ததாக குறிப்பிட்டார். விமானத்தில் இருந்தவர்களுக்கு தமது மனமார்ந்த பிரார்த்தனை என்று கூறியுள்ள இணையமைச்சர் எல் முருகன் இந்த கடினமான நேரத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் வலிமையும் ஆதரவும் கிடைக்கட்டும் என்று கூறியுள்ளார். இதேபோன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அகமதாபாத் கோர விபத்து மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்கள் குறித்து தாம் மிகவும் கவலைப்படுவதாகவும் சாத்தியமுள்ள அனைத்து வழிகளிலும் மீட்பு நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை தாம் நம்புவதாகவும் முதலமைச்சர் கூறினார். இதேபோன்று தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அகமதாபாத் விமான விபத்து குறித்து தங்களது அதிர்ச்சியையும் வேதனையையும் வெளிப்படுத்தியுள்ளனர். ஏர் இந்தியா விமானம் விபத்திற்குள்ளானதை தொடர்ந்து தில்லியிலிருந்து அகமதாபாத் சென்ற பிரதமர் narendramodi விபத்து நடந்த பகுதியை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது விமான விபத்து குறித்தும் நடைபெற்று வரும் மீட்புப் பணிகள் குறித்தும் பிரதமருக்கு அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அகமதாபாத் சிவில் மருத்துவமனைக்கு நேரில் சென்ற பிரதமர் விமான விபத்தில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய விஸ்வாஷ் என்பவரை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சந்தித்த பிரதமர் அவர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்தார். அப்போது குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல், விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, குஜராத் உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்வி ஆகியோர் உடனிருந்தனர்.
பின்னர் விமான விபத்தில் உயிரிழந்த முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் இல்லத்திற்கு சென்ற பிரதமர் narendramodi அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து விமான விபத்து தொடர்பாக உயர்மட்ட குழுவினருடன் பிரதமர் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையில் விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள், குஜராத் மாநில மூத்த அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகளை தடுப்பது குறித்தும் பிரதமர் ஆலோசித்ததாக தெரிகிறது. ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான விசாரணையை விமான விபத்து புலனாய்வு பிரிவு தொடங்கியுள்ளது. விபத்து நடந்த பகுதிக்கு சென்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். எனினும் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாக இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை. இந்நிலையில் தற்போது கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியுள்ள விமான விபத்து புலனாய்வு பிரிவு பாதுகாப்பு நிறுவனங்கள், தடயவியல் நிபுணர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இதனிடையே விபத்தில் காயமடைந்த மக்களுக்கு ரத்தம் வழங்கும் நோக்கில் ஏராளமானோர் இரத்த தானம் செய்ய சிவில் மருத்துவமனைக்கு குவிந்தனர். தான் உயிருடன் தப்பித்ததை இன்னும் தம்மால் நம்ப முடியவில்லை என விமான விபத்தில் உயிர் தப்பிய விஸ்வாஸ்குமார் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்தவுடன் சீட் உடைந்து தனியாக வந்ததால் அவசர வழி வழியாக உயிர் தப்பியதாக அவர் கூறினார். புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே பெரும் சத்தத்துடன் விமானம் விழுந்து நொறுங்கியதாக கூறிய விஸ்வாஸ்குமார் விமானத்தில் தன்னை சுற்றிலும் உடல்கள் சிதறி கிடந்ததாக தெரிவித்தார். அகமதாபாத்திலிருந்து லண்டன் சென்ற விமானம் விபத்திற்குள்ளானது குறித்து இங்கிலாந்து பிரதமர் உள்ளிட்ட வெளிநாட்டு தலைவர்கள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் விமான விபத்து காட்சிகளை கண்டு தான் மிகவும் அதிருப்தியும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டார். இதேபோன்று உக்ரைன், கனடா, ஜெர்மனி உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்களும் அகமதாபாத் விமான விபத்திற்கு தங்களது வேதனைகளை தெரிவித்தனர். இந்த துயரமான நேரத்தில் இந்தியாவிற்கு துணையாக இருப்போம் என்று அவர்கள் கூறினர். விமான விபத்தில் சிக்கிய வெளிநாட்டினருக்கு தேவையான உதவிகளை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த விபத்தில் சிக்கியவர்களுக்கு இந்தியாவின் தரப்பில் வேதனையை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். விபத்தில் சிக்கிய வெளிநாட்டவருக்கு தேவையான உதவிகள் செய்யப்படும் என்றும் விமான போக்குவரத்து துறை, ஏர் இந்தியா நிறுவனம் மற்றும் பிற துறைகள் இணைந்து மீட்பு பணிகளை செய்து வருவதாகவும் கூறினார்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்தில் பல்வேறு துறைகளில் பெண்கள் சிறப்பாக பணியாற்றி வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த 11 ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியில் அரசு கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். உஜ்வாலா திட்டம் பல வீடுகளுக்கு புகையில்லாத சமையல் அறைகளை கொண்டு வந்ததாகவும், முத்ரா கடன் லட்சக்கணக்கான பெண் தொழில் முனைவோர் தாங்கள் சொந்த கனவுகளை தொடர உதவியதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பெண்களின் பெயர்களில் வீடுகள் வழங்குவது அவர்களின் பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். நாட்டின் பாதுகாப்பு துறையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டுகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு படைத்துள்ள சாதனைகள் குறித்து தொடர்ந்து விளக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பாதுகாப்பு துறையில் நவீனமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பு உற்பத்தியை பொறுத்தவரை தன்னிறைவு பெறுதல் ஆகிய இரண்டிலும் தெளிவான கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறினார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், இந்தியாவை வலிமையாக்கும் உறுதியுடன் இந்திய மக்கள் எவ்வாறு ஒருங்கிணைந்துள்ளனர் என்பதை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டார். பிரதமர் narendramodiயின் தலைமையின் கீழ் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்புத்துறை வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்திற்கு உள்ளாக்கி உள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், பிரதமரின் தலைமை வலுவான எல்லைகள், நவீன ஆயுதப்படைகள், உள்நாட்டு ஆயுதங்கள், சாதனை படைக்கும் பாதுகாப்பு ஏற்றுமதிகள் மற்றும் உலகளாவிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இந்த துறையை தன்னம்பிக்கை நோக்கி இட்டுச் சென்றுள்ளதாகவும் பகிர்ந்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்க வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பிய எம்பிக்கள் குழுவினர் பிரதமர் narendramodiயை சந்தித்து பேசினர்.
அப்போது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் ஆகியவற்றை தொடர்ந்து பயங்கரவாத அச்சுறுத்தலை ஒழிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து பல்வேறு நாடுகளில் இந்தியாவின் கருத்துக்களை பல கட்சி பிரதிநிதிகள் குழுக்கள் முன்வைத்த விதம் குறித்து பெருமைப்படுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்தார். கடந்த சில வாரங்களாக 33 உலக தலைநகரங்களுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் தூதர்கள் அடங்கிய பல கட்சி பிரதிநிதிகள் குழு உறுப்பினர்களை பிரதமர் மோடி வரவேற்றார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த பிரதிநிதிகள் இந்தியாவின் அமைதிக்கான உறுதிப்பாட்டையும் பயங்கரவாத அச்சுறுத்தலை ஒழிக்க வேண்டியதன் அவசியத்தையும் விவரிப்பதில் முக்கிய பங்கு வகித்ததாக மோடி கூறினார். இந்தியாவின் குரலை அவர்கள் முன்வைத்த விதத்தில் நாடு பெருமை கொள்கிறது என்றும் அவர் கூறினார். பிரதமருடனான சந்திப்பின் போது உறுப்பினர்கள் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
2029ஆம் ஆண்டுக்குள் 3 லட்சம் கோடி ரூபாய் பாதுகாப்பு உற்பத்தியே இலக்கு என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார்.
உத்தரகண்ட் மாநிலம் டேராடூனில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாதம் என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், அந்த நேரத்தில் இந்த துறையில் நாட்டின் ஏற்றுமதி 50,000 கோடி ரூபாயை எட்டும் என்று கூறினார்.
உலகின் மிக பழமையான மொழிகளில் ஒன்றான தமிழ் ஏஐயுடன் இணைவது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முன்னேற்றமாக இருக்கும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருக்கிறார்.
சென்னை IITயில் நடைபெற்ற தமிழ் செயற்கை நுண்ணறிவு துவக்க விழாவில் காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மின்னணு உற்பத்தி கேந்திரமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் குறிப்பாக மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் முன்னிலை வகிப்பதாகவும் கூறினார். தமிழ்நாட்டில் புதிய மின்னணு உற்பத்தி ஆலை அமைக்க மத்திய அமைச்சரவை அண்மையில் ஒப்புதல் வழங்கியதை நினைவு கூர்ந்த அவர், இதற்கான கட்டுமான பணிகள் விரைவில் தொடங்கும் என்றார். இந்த முயற்சிகள் அனைத்தும் தமிழ்நாட்டை தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னணிக்கு அழைத்து செல்லும் என்றார். தமிழ் மொழி மற்றும் இந்திய மொழிகள் அனைத்தும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இணைவதன் மூலம் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
பாமாயில், சோயா எண்ணெய், சுத்திகரிக்கப்படாத சூரியகாந்தி எண்ணெய்க்கான சுங்க வரியை 20% 10% குறைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது.
இதன் மூலம் கச்சா எண்ணெய் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய்களுக்கான இறக்குமதி வரி வேறுபாடு 8.75% 19.25% மாறியுள்ளது. இதுகுறித்து மத்திய நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எண்ணெய்களின் சில்லறை விலையை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் உள்நாட்டு சுத்திகரிப்பை ஊக்குவிப்பதுடன் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கிடைப்பதை உறுதி செய்யவும் இந்த நடவடிக்கை உதவும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்புக்கான பலன்கள் அனைத்தும் நுகர்வோரை சென்றடைவதை சமையல் எண்ணெய் சங்கங்கள் மற்றும் தொழில்துறை முகவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் இந்த அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.
வளர்ச்சியடைந்த இந்தியா மற்றும் மனிதர்களை மையப்படுத்திய வளர்ச்சிக்கு அறிவியல் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார்.
ஹைதராபாத்தில் உள்ள உலகளாவிய இளைஞர் அகாடமியில் நடைபெற்ற இளம் விஞ்ஞானிகளுக்கான சர்வதேச மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்திய நாகரிக நெறிமுறைகள் குறித்து எடுத்துரைத்த அமைச்சர், ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற வசுதைவ குடும்பத்தின் கோட்பாடு வெறும் மந்திரம் மட்டுமன்றி இந்தியாவின் வாழ்வுக்கான பாதை என்று கூறினார். அறிவியல் என்பது நட்புக்கான பகிர்வாக இருக்க வேண்டுமே தவிர உரிமையாக மாற்றாமல் எதிர்காலத்தை வடிவமைப்பதற்கான கருவியாக திகழ வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு, பேரிடர் மீட்பு உள்கட்டமைப்பு கூட்டாண்மை, சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வாழ்வியல் முறை ஆகியவை இந்தியாவின் உலகளாவிய அறிவியல் சார்ந்த முன்னெடுப்புகளாக இருப்பதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் இந்தியா நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக உருவெடுத்திருப்பதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார்.
மத்திய அரசின் 11 ஆண்டுகால சாதனைகள் குறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சேவை, நல்லாட்சி, ஏழை மக்களின் நலன் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்து வளர்ச்சிக்கான புதிய பாதையில் இந்தியா பயணித்து வருவதாக குறிப்பிட்டார். அனைத்து பிரிவு மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற ஒருமித்த அணுகுமுறையில் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார். தீவிரவாத தாக்குதல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க காலம் தாழ்த்தாமல் துல்லிய தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் ஆகியவற்றின் மூலம் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை நினைவுகூர்ந்த அமைச்சர், இது தீவிரவாதத்திற்கு எதிரான பொற்காலம் என்று வர்ணித்தார். தமிழ் மொழியின் தொன்மை, வரலாறு, தமிழர்களின் பண்பாடு, நாகரிகம் குறித்து பல வகையான ஆய்வுகள் கீழடியில் நடந்தும் கூட இன்னும் அறிவியல் பூர்வமான தொழில்நுட்ப ரீதியிலான அதிகமான ஆய்வுகளும் முடிவுகளும் தேவைப்படுவதாக கூறினார். அவ்வாறாக ஆய்வுகள் நடைபெற்று முடிவுகள் கிடைக்கும் போது தமிழ் மொழியின் தொன்மையை அங்கீகரிப்பதற்கு தங்களுக்கு எந்தவித தயக்கமும் கிடையாது என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
ஜார்க்கண்ட், கர்நாடகம், ஆந்திர பிரதேசம் மாநிலங்களில் 2 ரயில்வே திட்டங்களுக்கு 6405 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ரயில்வே அமைச்சகத்தின் 2 திட்டங்களுக்கு 6405 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் வழங்கப்பட்டது. ஜார்க்கண்ட், கர்நாடகம், ஆந்திர பிரதேச மாநிலங்களில் உள்ள 7 மாவட்டங்களை உள்ளடக்கிய ரயில்வே பயணிகளுக்கு இந்த நிதி வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஜார்க்கண்ட், கர்நாடகம், ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் 7 மாவட்டங்களை உள்ளடக்கிய 2 திட்டங்களும் இந்திய ரயில்வேயின் தற்போதைய வலையமைப்பை அதிகரிக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
நாடு முழுவதும் விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார்.
வளர்ச்சி அடைந்த வேளாண் இயக்கம் என்ற திட்டத்தின் கீழ் திகிப்பூர் கிராமத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது விவசாயிகளின் பிரச்சனைகள் உள்ளிட்ட அம்சங்களை விவாதித்த மத்திய அமைச்சர், விவசாயிகளுக்கு சேவை செய்வது கடவுளுக்கு செய்யும் சேவைக்கு சமம் என்று கூறினார். இதன் காரணமாக தாம் அனைத்து விவசாயிகளுடனும் கலந்துரையாடி வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர், நாடு முழுவதும் விவசாயிகளுடன் தொடர்ந்து கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என்றும் உறுதிபட தெரிவித்தார்.
உயர் தொழில்நுட்ப உற்பத்தியை ஊக்குவிக்க சிறப்பு பொருளாதார மண்டலங்களுக்கு மத்திய அரசு பல்வேறு விதிகளை தளர்த்தி இருக்கிறது.
முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் ஒழுங்குமுறை தடைகளை எளிதாக்குவதற்கும் செமி கண்டக்டர்ஸ் மற்றும் மின்னணு சாதனங்களை உருவாக்கும் சிறப்பு பொருளாதார மண்டலங்களுக்கு மத்திய அரசு மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. இதன்படி செஸ்களுக்கான விதிகளில் குறைந்தபட்ச நிலத்தேவையை 50 ஹெக்டேரிலிருந்து வெறும் 10 ஹெக்டேராக குறைத்துள்ளது.
மத்திய அல்லது மாநில அரசுகள் நிலம் அடமானம் அல்லது குத்தகைக்கு விடப்படும் போது அதற்கான நில விதிமுறைகளை தளர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த துறை சிறப்பு பொருளாதார மண்டலங்களுக்குள் பொருந்தக்கூடிய வரிகளை செலுத்திய பிறகு பொருட்களை விற்கவும் மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது.
எல்லை பகுதிகளில் பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதலால் சேதமடைந்த 2060 வீடுகளுக்கு கூடுதலாக 25 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்க உள்ளது.
ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரின் எல்லை மாவட்டங்களில் பாகிஸ்தான் ஷெல் தாக்குதலால் சேதமடைந்த வீடுகளுக்கு கூடுதல் இழப்பீடு வழங்குவது குறித்து பிரதமர் narendramodi யின் அறிவிப்பை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முழுமையாக சேதமடைந்த ஒவ்வொரு வீட்டிற்கும் 2 லட்சம் ரூபாயும், பகுதி அளவு சேதமடைந்த ஒவ்வொரு வீட்டிற்கும் 1 லட்சம் ரூபாயும் கூடுதலாக இழப்பீடு வழங்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த முடிவை விரைவாக செயல்படுத்துவதை அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. பஞ்சாபின் எல்லைப் பகுதிகளிலும் இதே போன்ற இழப்பீடு வழங்கப்படும்.
கல்வி, கலாச்சார, சமூக மற்றும் மதம் சார்ந்த புத்தகங்களை குறைந்த செலவில் டெலிவரி செய்ய ஏதுவாக ஞான் போஸ்ட் என்ற புதிய சேவையை அஞ்சல் துறை அறிமுகம் செய்துள்ளது.
தேசிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ள சாராம்சத்தின்படி கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளுக்கும் கல்வி சார்ந்த ஆவணங்களையும் புத்தகங்களையும் கொண்டு சேர்க்கும் முன்னெடுப்பாக இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இதன்படி அனைத்து அஞ்சல் அலுவலகங்களிலும் குறைந்தபட்சம் 20 ரூபாய் செலவில் அதிகபட்சம் 300 கிராம் வரையிலான பார்சலையும், அதிகபட்சமாக 100 ரூபாய் செலவில் 5 கிலோ எடையிலான பார்சல்களையும் அனுப்ப முடியும்.
2047ஆம் ஆண்டு உலகளாவிய வல்லரசாக இந்தியாவை மாற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவை நனவாக்கும் பாதையில் இந்தியா முன்னேறி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
புதுச்சேரியில் சட்டப்பேரவை கூட்டத்தை காகிதமில்லாமல் டிஜிட்டல் முறையில் நடத்த முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. தற்போது மத்திய அரசின் முழு நிதி பங்களிப்புடன் சுமார் 8 கோடி ரூபாய் செலவில் அனைத்து பணிகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் அதன் தொடக்க விழா நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் பங்கேற்று காகிதமில்லா சட்டப்பேரவை திட்டத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் உரையாற்றிய எல் முருகன், கடந்த 10 ஆண்டுகளில் 27 கோடி இந்தியர்கள் வறுமையிலிருந்து மீண்டிருப்பதாகவும் அனைத்து வீடுகளுக்கும் மின் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். 11 கோடிக்கும் அதிகமான விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு 6000 ரூபாய் நேரடியாக செலுத்தப்படுவதாக குறிப்பிட்ட அவர், இது இந்தியாவின் டிஜிட்டல் நல்லாட்சிக்கு பலம் சேர்த்திருப்பதாகவும் கூறினார். டிஜிட்டல் பரிவர்த்தனையில் இந்தியா தற்போது 2ஆம் இடம் வகிப்பதாகவும், இராணுவ தளவாட இறக்குமதி நாடாக இருந்த இந்தியாவை அவற்றை ஏற்றுமதி செய்யும் நாடாக உருமாற்றி இருப்பதாகவும் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் குழந்தைகள், பெண்களுக்கு எதிராக குற்றச்சம்பவங்கள் குறைந்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழ்நாட்டில் குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான வன்முறை பெருகிவிட்டதாக பரப்பப்படும் அடிப்படையற்ற பிரச்சாரங்களுக்கு பதிலடி தரும் வகையில் தமிழ்நாடு டிஜிபி விளக்கம் அளித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசிய குற்ற ஆவண காப்பகத்தில் தரவுகளை சுட்டிக்காட்டி காவல்துறை இயக்குநர் சங்கர் ஜிவால் விளக்கம் அளித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் மிகவும் குறைவாக நடைபெறும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு இருப்பதாக கூறியுள்ளார். இதேபோன்று அவர் வெளியிட்டுள்ள ஒரு சமூக வலைதள பதிவில், கீழடி அகழாய்விலிருந்து உலக அளவிலான ஆய்வகங்களுக்கு அனுப்பி கரிம பகுப்பாய்வில் கால கணக்கீடு செய்யப்பட்ட மாதிரிகள் AMS அறிக்கைகளை அளித்த பின்னரும் மேலும் சான்றுகள் தேவை என்று கேட்பது சரியா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
எண்ணிலடங்கா பல நன்மைகளை கொண்டுள்ள யோக கலையினை பயின்று மக்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்றும், உடல், மனம் என ஒட்டுமொத்த நல்வாழ்விற்கு வழிவகுக்கும் யோகா பயிற்சியின் முக்கியத்துவம் குறித்து மக்கள் விழிப்புணர்வு அடையும் வகையிலும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இம்மாதம் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படும் சூழலில் நல்வாழ்வு, அறிவியல், சுற்றுச்சூழல் மற்றும் பலவற்றுடன் எவ்வாறு யோகா இணைகிறது என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் 10 குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை மத்திய அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. இது குறித்து தான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். 2015 தொடங்கப்பட்டதிலிருந்து சுகாதாரம் மற்றும் முழுமையான நல்வாழ்வுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பொது இயக்கமாக மாறியுள்ளது சர்வதேச யோகா தினம். பள்ளிகள் முதல் பணியிடங்கள் வரை, சிறைச்சாலைகள் முதல் மறுவாழ்வு மையங்கள் வரை யோகா அனைவரையும் சென்றடைந்துள்ளது. வழக்கமான யோகா பயிற்சி மன அழுத்தத்தை குறைத்து மன கவனத்தை அதிகரிக்கச் செய்து நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன் போன்றவற்றில் இருந்து நம்மை காத்து நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த, முக்கியத்துவம் வாய்ந்த இந்த யோகா பயிற்சியினை மூத்த குடிமக்கள், குழந்தைகள், பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என அனைவரும் அணுகக்கூடிய வகையில் மாற்றுவதில் சர்வதேச யோகா தினம் முக்கிய பங்கு வகித்துள்ளது. இந்த வருடம் யோகா தினத்தை முன்னிட்டு 10 சிறப்பு நிகழ்வுகள் மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. முதலில் யோகா சங்கம். இது 1,00,000 இடங்களில் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான யோகா நடைபெறுவதை நோக்கமாக கொண்ட யோக நிகழ்வாகும். அடுத்ததாக இந்தியாவிற்கும் கூட்டு நாடுகளுக்கும் இடையிலான பரிமாற்ற திட்டங்கள் மூலம் சர்வதேச கூட்டாண்மைகளை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டு யோகா பந்தன் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது.
மூன்றாவதாக யோகா பூங்காக்கள். நீண்டகால சமூக ஈடுபாட்டிற்காக பிரத்யேக யோகா பூங்காக்களை உருவாக்குவது இதன் இலக்காக உள்ளது. குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான யோகா திட்டங்களை அவர்களிடத்தில் எடுத்துச் செல்லும் வகையில் நான்காவதாக யோகா சம்வேஷ் நிகழ்வு நடைபெறுகிறது. ஐந்தாவதாக யோகா பிரபாவ். பொது சுகாதாரத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக யோகா ஏற்படுத்திய தாக்கத்தை ஆய்வு செய்யும் நிகழ்வாக உள்ளது. அடுத்து யோகா கனெக்ட். உலக புகழ்பெற்ற நிபுணர்கள் மற்றும் சுகாதாரத்துறையினருடன் இணைய வழியில் நடைபெறும் உலகளாவிய யோகா மாநாடு. அடுத்ததாக மரம் நடுதல் மற்றும் சுற்றுச்சூழல் சுத்தம் போன்ற நடவடிக்கைகள் மூலம் பசுமை மற்றும் யோகாவை ஒருங்கிணைக்கும் தொடர்ச்சியான முயற்சியினை வெளிப்படுத்தும் வகையில் ஹரித் யோகா நிகழ்வு நடைபெறுகின்றது. எட்டாவது நிகழ்வாக யோகா அன்பிளக்டு. அடுத்த தலைமுறையினரிடத்தில் யோகாவை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இளைஞர்களை மையமாக கொண்டு யோகா நிகழ்வுகள் நடைபெறும். அடுத்து யோகா மகாகும். யோகா கலையின் நன்மைகளை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் வகையில் நாட்டின் 10 நகரங்களில் ஒரு வாரம் நடைபெறும் யோகா விழா இறுதியில் மிகப்பெரிய கலை நிகழ்ச்சியோடு நிறைவடையும். 10வது நிகழ்வாக முழுமையான நல்வாழ்வுக்காக யோகாவை நவீன சுகாதார அமைப்புகளோடு ஒருங்கிணைக்கும் 100 நாள் பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் நிகழ்வாக சம்யோகா நடைபெறுகிறது. இவை அனைத்தும் 11வது யோகா தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக யோகாவின் சமூக ஆரோக்கிய மற்றும் சுற்றுச்சூழல் தாக்கத்தை வலியுறுத்தும் விதமாகவும் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.